கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, வேதாகமத்துல எட்டு பேர் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின சம்பவத்தை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வேதாகமத்துல பலர் உயிரோடு எழுந்திருந்தாலும் கூட இதுல எட்டு பேரை மாத்திரம்தான் வேதாகமம் குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். இதுல பழைய ஏற்பாட்டுல மூன்று பேரும், புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல ஐந்து பேரும், இதுல எட்டு பேர்ல ரெண்டு பெண்களை குறித்து நம்ம குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம் ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல சாரிபாத்தின் மகன் உயிரோடு எலியா தீர்க்கதரிசி எழுப்புகிறது நம்ம இங்கு பார்க்கிறோம். இரண்டாவதாக ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல எலி எலிசாவின் நாட்களிலே சூனேம் ஊரை சேர்ந்த கனம் பொருந்திய ஸ்திரீனுடைய மகன் மரித்த பிற்பாடு எலிசா தீர்க்கதரிசி அவனை உயிரோடு எழுப்புகிறதே இந்த பகுதியில பார்க்கிறோம். ரெண்டாவது மூன்றாவது தேவ பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல ஒருவனை அடக்கம் பண்ண முடியாது கொண்டு போறாங்க. சீரியா தேசத்துடைய படை வருகிறத பார்த்த உடனே எவனை அடக்கம் பண்ண போய் நம்ம எங்க சாகிறது என்று சொல்லி அருகாமை இருக்கிற எலிசாவுடைய கல்லரின் மேல இருக்கிற கல்லை எடுத்து மரித்த சடலத்தை உள்ள போடுறாங்க. எலிசா தீர்க்கதரிசியுடைய எலும்பு பட்டு மரித்தவன் உயிரோடு எழும்புகிறான். இது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் நாட்கள மூன்று பேர் கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல ஐந்து பேரை கர்த்தர் எழுப்புகிறார். முதலாவது யோவான் சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம், மன்னிக்கணும், பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்துல மரித்த லாசருவை கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த பகுதியில நம்ம வாசித்து பார்ப்போம்னா நாலு நாள் மரி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாளுக்கு பிற்பாடு அவனை கர்த்தர் நம்மளை உயிரோடு எழுப்புகிறார். யூதருடைய நம்பிக்கை என்னன்னா, மரித்தவனுடைய ஆவி மூன்று நாள் அளவு அங்கதான் சுத்திக்கின்னு இருக்கான், எதனா மந்திரம் தந்திரம் பண்ணி அவனை எழுப்பலாம் என்று சொல்லி யூதருடைய நம்பிக்கையாய் காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் நான்காவது நாள் இயேசு கிறிஸ்து வந்து அவனை அவனை உயிரோடு எழுப்பினதே இந்த இடத்துல பார்க்கிறோம். இரண்டாவதாக யாவீரின் மகளை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்புகிறார். இது மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். மூன்றாவதாக நாயனூர் விதவின் மகனுடைய பாடையை தொட்டு கர்த்தர் அவனை உயிரோடு எழுப்புகிறார். இது லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த நாயனூர் விதவனுடைய மகனை தொடல பாடையை தொட்டார். காரணம் என்னவென்று சொன்னா, பழைய ஏற்பாட்டின் சடங்கின் பிரகாரம் மரித்தவன் சரீரத்தை தொடும்போது அவர்கள் ஏழு நாள் அளவும் தீட்டு உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் அதாவது ஆசானால சுத்திகரிக்கப்பட்ட பிற்பாடுதான் தேவாலயத்துக்கு வரணும். ஆகவேதான் கர்த்தர் யாரை தொடுகிறார்னா பாடையை தொட்டதனவனா இந்த பகுதியில பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நான்காவதாக அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, பேதுரு தொற்கால உயிரோடு எழுப்புகிறார். யாவிரின் மகளை உயிரோடு எழுப்புகிறது போல பேதுருவும் தொற்கால உயிரோடு எழுப்புகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். ஐந்தாவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான்காவது தளத்திலிருந்து தூங்கி கீழே விழு தவறி கீழே விழுந்தவன் மரித்து போனவனே பவுல் ஜெபம் பண்ணி அவனை உயிரோடு எழுப்புகிறதே இந்த பகுதியில பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, வேதாகமத்துல எட்டு பேரை கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறார். பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல மூன்று பேரும் புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல ஐந்து பேரை கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறது இந்த பகுதியில வாசிக்கிறோம். ஆக மொத்தம் எட்டு பேர் வேதாகமத்துல மரித்து உயிரோடு எழுந்தவர்களே நாம் பார்க்கிறோம். இதுல ஒருவர் யார், இதுல இருவர் யார் என்று சொன்னா பெண்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று யாவிரின் மகள், இரண்டாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்துல வருகிற தொற்காள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒன்பதாவதாக யார் என்று சொன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மரணம் என்பது நிரந்தரம் அல்ல, அது தற்காலிகமான ஒரு நித்திரையை தவிர தானே. கர்த்ததாமே அதாவது தூதனோடு எக்கால சத்தத்தோடு தூதனோடு வரும்போது மரித்து இருக்கிற மரித்து அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிற பரிசுத்தவான்களை கர்த்தனம்னா உயிரோடு எழுப்புவார். பிற்பாடு உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட்டு அவருக்கு எதிர்கொண்டு போவோம் என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மரணம் ஒரு நிரந்தரம் அல்ல, அவர்கள் நித்திரையா இருக்கிறாங்க. இதை தான் ஆண்டவர் அதாவது மரித்த வீட்டுகளுக்கெல்லாம் போகும்போது சொல்றார், அவன் மரிக்கல, இவள் மரிக்கல, நித்திரையா இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறதே இந்த பகுதியில் பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது என்றென்றும் நாம் உயிரோடு இருக்கிற ஒரு சிலாக்கியத்தை நாம் பெறப்போகிறோம். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.